சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் 2025 கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி கிரகம் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சார ரீதியாக 2.5 ஆண்டுகளுக்கு மீன ராசியில் சஞ்சரித்து பலன் தரவிருக்கிறார். கிரகத்தில் சனி கிரகம் போன ஜன்மவின் கர்மம், அதாவது ஜாதகர் செய்த போன ஜென்ம கர்மாவை ஒட்டி இந்த ஜென்மத்தில் அவர் அனுபவிக்கக்கூடிய பலன்கள் இந்த கோச்சார சனி காலத்தில் தரவிருக்கிறார். அதுவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கோச்சார சனி ஆண்டு கிரகம் ஆக சனி வருகிறார். அதனால் இது மிக முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஜோதிடத்தில் இந்த மீன ராசிக்கு சஞ்சரிக்கும் சனி பகவான் கொடுக்க வல்ல பலன்கள் என்ன என்று பார்ப்போம். இந்த பெயர்ச்சியின் பொழுது கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 6 கிரக கூட்டு சேர்க்கை மீன ராசியில் உண்டாகிறது. இது ஒரு அபூர்வமான நிகழ்வாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. மேலும் இது ஒரு இந்த சனி மீனத்தில் பெயர்ச்சியாகி பலன்களை இந்த மாதிரியான பலன்கள், அதாவது முதலில் வாக்கிலும் பேச்சிலும் நல்ல நிதானமும் உண்மைத்தன்மையும் நேர்மையாக கடமைகளை சரிவர செய்யக்கூடிய வகையில் பிறரையும் வழிநடத்தி சென்றும் நீங்களும் உதாரணமாக நிகழ்ந்தும், அதாவது பேச்சில் உண்மைத்தன்மை, கடமையில் நேர்மை, நிதானம், பிறருடன் கருத்துக்களை கேட்டும் அனுபவ ஆலோசனைகளை பெற்றும் செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய மிக உன்னதமான தருணமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்களிடம் அலுவல், வியாபாரம், தொழில் நிறுவனங்கள் நடத்துபவர்கள் எல்லோரிடமும் இணக்கமாகவும் அவர்களுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு உண்மைத்தன்மை அறிந்து செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய தருணம். இணக்கமாக செயல்பட்டு சுமூகமாக இருந்து புரிதலுடன் வேலையில் கவனத்துடன் கடமைகளை சரிவர செய்து முன்னேற்றம் அடைய வேண்டிய காலமாக இது இந்த பயிற்சி உங்களை உணர்த்துகிறது. குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகளின் கல்வி, குழந்தைகளின் திருமணம், வியாபார முன்னேற்றம், வாகன சேர்க்கை, பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணம், உள்நாடு வேற்றிட பிரயாணங்கள், வாகன வசதிகள், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபார விரிவாக்கம், மனைவியின் பெயரில் நடக்கும் வியாபாரங்கள், வேலை, தொழில், தொழிற்சாலை நடத்துபவர்கள் என எல்லா வகை மிதுன ராசி அன்பர்களும் இக்கும் இது வெற்றியையும் லாபத்தையும் மிக உன்னதமாக இந்த வருகிற 2.5 ஆண்டு காலத்தை அனுபவித்து உணர்வீர்கள். அநேக நன்மைகளையும் வெற்றியையும் தரும் இந்த சனி பெயர்ச்சி.
சிலர் தற்பொழுது செய்யும் வேலையோ தொழிலோ வியாபாரத்தை மாற்றி புதிய வேலை, வியாபார விரிவாக்கம், புதிய பொருள்களில் முதலீடு என வியாபாரத்தை விரிவாக்கமும், தொழில் ரீதியான வெற்றிட பிரயாணங்களிலும் உயர் பதவி, இடமாறுதல் போன்றவையெல்லாம் கிட்டி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, புதிய வியாபாரங்களை துவக்குதல், வியாபார விரிவாக்கம், வண்டி வாகன பிரயாண வகையில் லாபங்கள், வெளிநாடு சுற்றுலா, ஆடம்பர அணிகலன்கள், பெண்கள் உபயோகிக்கும் சாதனங்கள் தொடர்புடைய வியாபாரங்களில் இருப்பவர்கள், பண பரிவர்த்தனை, லேவாதேவி, கடன் கொடுத்து வாங்குதல், மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த தொழில், மருந்து ஏஜென்சி, ஆஸ்பத்திரி உபகரணங்கள், அறுவை சிகிச்சை, மயக்கவியல் சாதனங்கள் எனவும் வங்கி, மீடியா, டிவி, தொலைக்காட்சி, பத்திரிகை, ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், ஆடிட்டர், விளம்பர தூதுவர்கள், ஏஜென்ட்டுகள், கமிஷன் சார்ந்த வகை தொழில் செய்பவர்கள், விற்பனை பிரதிநிதிகள், வரி இனங்கள், காப்பீடு சார்ந்த வகையில் தொழில் புரிபவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகுந்த நல்ல உன்னதமான பலன்களை இந்த சனி பெயர்ச்சி கொண்டு வந்து தரும். இந்த மீன சனி பெயர்ச்சி ஆனது 2.5 ஆண்டுகளில் இருமுறை வக்கரகதியில் சஞ்சரிக்கும் என்று முதலில் கூறினேன். அதன் அடிப்படையில் வக்கரகதியில் சஞ்சரிக்கும் காலத்திலும் சனி கிரக திசாபுத்தி அந்தரம் நடக்கும் காலத்திலும் தகுந்த வயதிற்கேற்ப தகுந்த வயது திசாபுத்தி காலத்தில் நல்ல மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டியது அவசியம். மருத்துவ ஆலோசனை மிக அவசியம். எளிய உடற்பயிற்சி. சிலருக்கு நிலுவையில் இருந்த கடன், வழக்கு, வேலை வாய்ப்பு இவையெல்லாம் நல்ல முறையில் சீராகி திறம்பட வெளிக்கொணர்வீர்கள், வெற்றி வசப்படுத்துவீர்கள். அநேக நன்மைகளை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொண்டு வந்து தரும். சிலருக்கு குடும்பத்தில் தாய் தந்தையர், மூத்தோர், உடல்நலம் குன்றிய பெண்மணிகள் மரணகண்டம் சம்பவிக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு நீங்களே சிலருக்கு காரியம் செய்ய நேரிடலாம். மன வருத்தம், சஞ்சலம் உண்டாகக்கூடும். மாமன் வகை உறவு, அண்டை அயலார் நட்பு, பங்காளிகள் இணக்கம், கூடுதல் வேலை நிமித்த வேற்றிட அலைச்சல்கள், கடின உழைப்பு இவையெல்லாம் சாத்தியப்படும். இதனால் வெற்றிகளும் லாபங்களும் இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தரவல்லதாக இருக்கக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் மற்றும் பெருமாள் வழிபாடு, பிரதோஷ கால சிவன் வழிபாடு ஆகியவையெல்லாம் நீங்கள் ஏற்கனவே செய்யும் பிரார்த்தனையை கூடுதலாக இந்த சனி பெயர்ச்சியில் இதையும் பின்பற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு தகுந்த வகையில் உதவிகளும் அரவணைப்பும் செய்வதால் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து கிரக தோஷங்களை நிவர்த்தி செய்து உங்களுக்கு தரவல்ல அநேக லாபங்களை சரியான நேரத்தில் தந்து உங்களை மகிழ்விப்பார். நன்றி, வணக்கம்.